செங்குன்றம் ஆயிஷா மெட்ரிக் பள்ளியில் கர்மவீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாதவரம் சட்டமன்ற தொகுதி செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி பஜனை கோவில் தெருவில் இயங்கி வரும் ஆயிஷா மெட்ரிக் பள்ளியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கர்மவீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் கௌரி தலைமையில் நடைபெற்றது. காஜா மொய்னுதீன் ஜமாலி முன்னிலை வகிக்க நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்குன்றம் வட்டார நாடார் இளைஞரணி தலைவர் ஜெ. பால்ராஜ் கலந்து கொண்டு காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். பின்னர் பள்ளியின் மாணவ மாணவிகள் காமராஜரின் புகழை பற்றி எடுத்துரைத்து பேசினர். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. இதில் மஸ்ஜித் ஆயிஷா தலைவர் காஜா மொய்னுதீன், செயலாளர் அப்துல் லத்தீப், பொருளாளர் முகமது ஆசிக் அலி, துணைத் தலைவர் அக்பர் பாஷா, துணைச் செயலாளர் நாகூர் அனிபா மற்றும் ஜாகிர் ஹுசேன், அப்துல் வாஹிப், ஷாநவாஸ், சாகுல் அமீத், கலீல் ரஹ்மான், யாசின், அபுல்ஹசன் பிலாலி உள்ளிட்ட ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் விருதுநகரில் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மையருக்கு மகனாய் பிறந்தார். தமிழகத்தை ஆட்சி செய்த முதலமைச்சர்களுள் குறிப்பிடத்தக்கவர் பெருந்தலைவர் காமராஜர்.
வணக்கம். நான் உங்கள் தளபதி சிவகுமார். பத்து ஜூலை. விருதுநகரில் பிறந்தார். ஆர்.